ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு திணை இட்லி தான் செய்ய போகிறோம். இதுதான் திணை, இந்த மாதிரி தான் இருக்கும், குருணை குருணையாக ராகி மாதிரி இருக்கும். இது வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இட்லி செஞ்சு சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து நீங்கள் வந்து எந்த கப்லையோ எந்த இட்லிக்குன்னு அரைக்கும்போது எதில் அளப்பீங்களோ அதுலேயே அளந்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு கப்பில் இந்த மாதிரி ஒரு கப்பில் அளந்துருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி ஒரு கப்பில் அளந்துருக்கிறேன். இது வந்து நான் மூணு கப்பு திணை அரிசி வேணும். இப்போ இது வந்து நான் வந்து ரெண்டு உள்ளே போட்டிருக்கிறேன். இது வந்து மூணாவது மூணாவது இது கூடவே வந்து இட்லி அரிசி, நம்ம இட்லிக்கு யூஸ் பண்ணுற ஐயாயிரம் இருபது இல்லைன்னா குண்டு அரிசி, நம்ம எது வேணால் எடுத்துக்கலாம். இது வந்து இட்லிக்கு ஊற வைக்கிற அரிசி, இது ஒன்று போட்டுக்கலாம். எதில் நீங்கள் அளக்குறீங்களோ அதுலேயே மற்ற எல்லா பொருளுமே அளந்துக்கோங்க. இது கூடவே நான் எல்லாத்தையும் ஒன்றா தான் ஊற வைக்க போகிறேன். இது கூடவே ஒரு கப்பு உளுந்து, டம்ளரில் எடுத்திங்கனாலும் மூணு கப்பு திணை அரிசி, ஒரு கப்பு வந்து ஒரு டம்ளர் வந்து இது இட்லி அரிசி, ஒரு கப்பு வந்து உளுந்து, இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதை மட்டும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். டம்ளரோ கப்பு எது எடுத்தாலுமே மூணு மூணு திணை அரிசி, ஒரு இட்லி அரிசி, ஒரு கப்பு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், இவ்வளோ தேவையான பொருள். இதை நல்லா கழுவிட்டு நான் வந்து நல்லா ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு வந்துட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவுங்க. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஊறி வரும், அதனால் நிறைய ஊற்றிக்கோங்க தண்ணி. இந்த தண்ணியே ஊற்றி தான் நம்ம இட்லிக்கு அரைக்கணும். இது வந்து நல்லா ஒரு நாலு மணி நேரம் நான் வந்து நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போ பாருங்கள், நான் ஊற வச்ச மாவு வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான். வேறு மாவு நல்லா பொங்கி வந்திருக்குது. வேறுங்க மாவு நல்லாவே பொங்கி இருக்குது. இப்போ நான் வந்து இதை வந்து இட்லி தட்டில் துணி போட்டு தான் ஊற்ற போகிறேன். நான் உப்பெல்லாம் எதுவுமே போடல, இனிமேல் தான் உப்பு போட போகிறேன். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது வந்து சிறுதானியன்றதுனால சீக்கிரமாக இது புளிச்சிரும். அதனால் வந்து நம்ம செய்யும்போது உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து செஞ்சோம்னா போதும். இது நல்லா கலந்து வச்சுருவோம். இப்போ நான் துணியில் தான் துணி போட்டு அதில் தான் நான் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், இட்லி தட்டு தான் எடுத்து வச்சுக்கிறேன். இது துணி போட்டுட்டு நான் மாவு ஊற்றிட்டு காமிக்கிறேன். இது வந்து ஒன்று உப்பு போட்டனால ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இது இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம சிறுதானியம் போட்டிருக்கனால இது வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும், வெள்ளையாக இருக்காது. திணைன்றது நிறைய சத்துக்கள் இருக்குது, நிறைய நார் சத்து இருக்குது. இது வந்து இட்லி ஊற்றிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இட்லி ஊற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம வேக வைக்கலாம். இட்லி குண்டாலும் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இது வந்து இப்படி வந்து நல்லா தண்ணி வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த தட்டு வைக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நான் தட்டு வச்சுக்கிறேன்.
சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்குலாம் அப்படி கொடுத்து பழகுங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் அது வேகட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இட்லி வேகிறதுக்கு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இப்படியே கத்தி அதை வச்சு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், எதுவுமே ஒட்டவே இல்லை பாருங்கள். ரெண்டு பக்கமும் இப்படி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது பாருங்க, எதுவுமே ஒட்டலை. இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ சாஃப்ட் சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு திணை இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பிச்சாலுமே நல்லா பஞ்சு மாதிரி வருது. இங்கே பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு இட்லி. நீங்களே அதை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். திணையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பழகணும். நான் வந்து இன்றைக்கி வந்து சாம்பாரும் கொத்தமல்லி சட்னியும் வச்சுக்கிறேன் இந்த இட்லிக்கு. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே அளவுகளோடு செஞ்சு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சுமாக இருக்குது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.